அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் கிஷாந்த் குமார். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் செ.புதூர் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியிலிருந்து இந்திய சுதந்திர போராட்டத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவர், இந்திய இராணுவத்தை உருவாக்கி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். சுபாஷ் சந்திர போஸ் ஜானகிநாத் போஸ், பிரபாவதி ஆகியோருக்கு ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஒரிசா மாநிலத்தில் உள்ள கட்டாக் என்ற இடத்தில் பிறந்தார். அவர் ஒரு செல்வந்த குடும்பத்தில் பிறந்தார் மற்றும் கல்வி கற்க நல்ல வாய்ப்புகள் கிடைத்தன. கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற பிறகு அவர் இந்திய குடிமை பணியில் சேர இங்கிலாந்து சென்றார். ஆனால் தேசபக்தி காரணமாக அந்த வேலையை விட்டு வெளியேறினார். வழக்கறிஞர் சி ஆர் தாஸ் தான் தன் தொழிலை விட்டு விட்டு ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி தேச பணியாற்றி கொண்டிருந்தார். சுபாஷ் கடிதம் மூலம் சி ஆர் தாஸ் தான் தாய்நாடு திரும்பியதும் இந்திய விடுதலை போரில் பங்கேற்க ஆலோசனை கேட்டிருந்தார். அதை ஏற்று சுபாஷ் சந்திரபோஸ் வருவதாயிருந்தால் தான் ஏற்றுக்கொள்வதாகவும் பதவி திறந்ததை பாராட்டியும் சி ஆர் தாஸ் மறுகடிதம் அனுப்பினார். போஸை ஏற்றுக்கொண்ட சி ஆர் தாஸும் அவரின் திறமையை நன்கு அறிந்தவுடன் திறமை மிக்க அவரது குடும்ப பலனையும் அறிவித்தார். இதனால் சி ஆர் தாஸ் தான் நிறுவிய தேசிய கல்லூரியில் தலைவராக இருபத்தஞ்சு வயது நிரம்பிய போஸை நியமித்தார். தன் கல்லூரியில் மாணவர்களுக்கு விடுதலை உணர்ச்சி பொங்கும் வண்ணமும் சொற்பொழிவு ஆற்றுவதுடன் பாடமும் கற்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வேல்ஸ் இளவரசரை இந்தியாவுக்கு அனுப்ப பிரிட்டிஷ் அரசு தீர்மானித்து இருந்தது. இந்தியாவிலிருந்து பிரிட்டிஷ் அதிகாரிகளும் வேல்ஸ் இளவரசரை வரவேற்க நாடு முழுவதும் சிறப்பான ஏற்பாடு மேற்கொண்டிருந்தனர். ஆனால் சுயாட்சி அதிகாரத்தை பறிமறுத்த பிரிட்டிஷ் இளவரசரின் வருகையை இந்திய மக்களும் காங்கிரசும் புறக்கணிக்க முடிவு செய்திருந்தனர். தீவிரத்தை அறிந்த ஆங்கில அரசு போஸ் தலைமையிலான தொண்டர் படையை சட்ட விரோதமாக அறிவித்து போஸையும் சில காங்கிரஸ் தொண்டர்களையும் கைது செய்தது. மேலும் அவர்களுக்கு ஆறு மாத கால சிறை தண்டனையும் கிடைத்தது. ஆறு மாதம் கழித்து போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபரில் விடுதலையான போது காந்தியும் ஒத்துழையாமை இயக்கம், வரிகுடா இயக்கம் ஆகியவற்றை விரிவுபடுத்தியுள்ளார். இந்திய விடுதலைக்காக பகத்சிங் அவர்கள் ஜான் சாண்டார் அவரை கொலை செய்து விடுகிறார். இந்த காரணத்துக்காக பிரிட்டிஷ் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தூக்கில் போட்டது. அதனை தடுத்து நிறுத்துமாறு நேதாஜி அவர்கள் காந்தியடிகளிடம் கூறினார். அதற்கு காந்தியடிகள் தடுத்து நிறுத்தாமல் கொலை கொலைதான், கொலை செய்தவனை தூக்கில் போடட்டும் என்று அகிம்சையை விட்டுக் கொடுக்கவில்லை. நமது நாட்டு மக்களை காப்பாற்ற முடியாத உங்கள் அகிம்சை எனக்கு வேண்டாம் என்று கூறி அகிம்சையை கண்டுபிடித்துவிட்டு இந்திய ராணுவத்தை உருவாக்கி மொத்த வெள்ளையர்களையும் மிரள வைத்தவர் தான் சுபாஷ் சந்திரபோஸ். ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு நேதாஜி பயணம் செய்த விமானம் பர்மோசா தீவுக்கு அருகே விபத்துக்குள்ளாக விபத்துக்குள்ளாகி அவர் இறந்து விட்டார். நன்றி, வணக்கம்.